Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மாஞ்சோலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர் குடியிருப்பில் தனியாக இருந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வனக்காவலரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தங்க சுரேஷ் வழங்க கேட்கலாம். தங்க சுரேஷ், வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, குதிரைவெட்டி மற்றும் ஊத்துமலை எஸ்டேட் போன்ற தேயிலை தோட்ட பகுதிகள் உள்ளது. இங்கு வந்து சிபிடிசி என்னும் தனியார் தேயிலை தோட்ட நிறுவனம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் ஒப்பந்த காலம் உள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டு இதன் உற்பத்தியை நிறுத்தி அங்குள்ள தொழிலாளர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு மறுவாழ்வு வழங்குவதில் அரசு வந்து சில சில திட்டங்களை கொண்டு வருகிறது. இந்நிலையில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட பகுதியை வனப்பகுதியாக இந்த மாஞ்சோலை பகுதி காணப்படுகிறது. இந்நிலையில் மாஞ்சோலை வனப்பகுதியில் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் இருந்த ஐயாக்குட்டி என்ற ஒரு நபர் வந்து வனக்காவலராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று வந்து என்னன்னா, பெண்ணின் வீட்டுக்கு கணவர் இல்லாத நேரத்தில் மது போதையில் சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த பெண்ணின் வீட்டை கூட்டிக் கொண்டு பெண்ணின் பெண்ணிடம் எல்லை மீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் இது குறித்து மணிமுத்தாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஐயா குட்டியை கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாஞ்சோலையில் ரேஷன் பொருட்கள் கூட வழங்க மறுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த வனத்துறை ஊழியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவம் இப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் மது அருந்தியாக கூறப்படும் வன ஊழியர் எப்படி மது அருந்தினார், அவருக்கு எங்கிருந்து மது விற்பனை செய்யப்பட்டு என்ற கோணத்தில் பெரிய சந்தேகமும் எழுந்துள்ளது மக்கள் மத்தியில். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி தங்க சுரேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.